mayiladuthurai மாவட்டம் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக பணிபுரிந்து வந்த சுந்தரேசன் என்பவர் அப்பகுதியில் நேர்மையாக செயல்பட்டதாக பொதுமக்களால் அறியப்படுபவர். இவர் மயிலாடுதுறையில் பணிபுரிந்த காலத்தில் ஆளும் திமுகவினர் சட்ட விரோதமாக நடத்தி வந்த 23 மதுபான பார்களை பூட்டி சீல் வைத்ததுடன் 1200 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 700 பேரை கைது செய்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இவரை பழிவாங்கும் விதமாக இவரது 4 சக்கர அலுவலக வாகனத்தை மாவட்ட காவல் நிர்வாகம் திரும்ப பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தாம் துறை ரீதியாக சந்தித்து வந்த அழுத்தங்கள் பற்றி செய்தியாளர்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் உளவு பிரிவு IG Senthilvel, கூடுதல் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் ஆகியோர் மீது குற்றச்சாட்டை முன் வைத்தார். பொதுவெளியில் பேட்டியளித்த காரணத்திற்காக அவரை தமிழக அரசு சஸ்பெண்ட் செய்தது. இந்நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு ஆதரவாக மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி எதிரில் பேராசிரியர் முரளிதரன் ஒருங்கிணைப்பில் நீதிக்கான கூட்டமைப்பு என்ற பெயரில் பல்வேறு அரசியல் கட்சியினர் சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுந்தரேசன் பணியிடை நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும், டிஎஸ்பி சுந்தரேசன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்து நேர்மையான அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், தவறு செய்யும் அதிகாரிகளுக்கு தமிழக அரசு துணை போகக்கூடாது ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தங்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.